ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டியும் இழுக்க வேண்டாம், விட்டுரு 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 விடு, இழுக்க கூடாது, லேசாக தான் தொடு. அங்கே வாரு, பாய் கீழே விழுந்துருச்சு, எட்டு வா, எடுத்துட்டு வா. ஏய் பார்த்து போ சுகாஸ், நிதானமா விட்டுரு விட்டுரு. ஆராதனா, ஏய் கையெடு, இரு இரு இரு, வா, விட்டுரு விட்டுரு, கதவை தர அண்ணன் வருது. இங்கே வா ஆராதனா குட்டி, இழுக்காத விடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு போகிறாங்களாமா. அதுக்கப்புறமா ட்ரெஸ் கடைக்கு, ஆடி 18க்கு ட்ரெஸ் எடுக்க கிளம்பிட்டாங்களாமா. இவங்க வாத்து குவா குவா வாத்து வாங்குறாங்களாமா, அப்புறம் கெச்சு வாங்குறதுக்கு கிளம்பிட்டாங்களாமா. ஆ இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தலையில் கட்டியிருக்கிறது வந்து யாருது மது?
எங்க அத்தாச்சி.
ஆ இங்கே வேறு யாருது?
அத்தாச்சி.
அத்தை இதா? அதை வந்து சுகாஸ் குட்டி வந்து, ஏய் அதை வந்து சுகாஸ் குட்டி வந்து எடுத்து தலையில் கட்டுறதுக்கு எடுத்தோன்னே எங்கள் அத்தை இது, எங்கள் அத்தை இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி, இது வேண்டாம் டைட்டாக இருக்குது, நல்லாவே இல்லை கொடு. யாருது அது? உங்கள் அத்தை சொத்தா அது? ஆ உங்கள் அத்தை சொத்து உனக்கு தானே? அண்ணனுக்கு கொடுவ அத்தை இதை? அது எடுத்தோன்னே ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்து இதை இங்கே பாருங்க, இது ஏற்கனவே இந்த டேமேஜ் எல்லாம் இருந்துச்சு. அந்த டேமேஜ் எல்லாம் வந்து சுகாஸ் தொட்டதுனால வந்துருச்சாமா. அத்தை இது அம்மா, அத்தை இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்குது வந்து. ஏன் சுகாஸ் எவ்வளோ லொல்லு பார்த்தியா சுகாஸ் இந்த பிள்ளைக்கு? அது எங்கள் அத்தை இது கொடு, எங்கள் அம்மா வாங்கினது கொடு கொடு. இது யாருது? எங்கள் அம்மா வாங்கினது கொடு. எந்த அத்தை?
எங்க அத்தா வந்து
காயத்ரி அத்தையா? ஆ அது அத்தை இல்லை, சீ அது ஆய்ப்பில்.
எங்க அத்தை பாப்பா.
உங்கள் அத்தை பாப்பா இருக்குதா?
அம்மா.
உங்கள் அத்தை பாப்பாவை நான் ஊரில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். உங்கள் அத்தைக்கு தான் வேணுமா? உங்கள் அத்தைக்கெல்லாம் இல்லை பாப்பா, நான் தூக்கிட்டு வந்துட்டுவேன். கூட குச்சியை வச்சு விளையாடக்கூடாது, கூட கொண்டு வா. சரி போ போ, ஊமாண்டி வரேன் போ. சுகாஸ் நீ வா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எனக்கு பயங்கரமான வேலைகளெல்லாம் இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம குலதெய்வ கோவிலில் பூஜை, அதனால் இன்றைக்கி எக்கச்சக்க வேலை இருக்கிற காரணத்தினால் அந்த கதவை சாத்திட்டு வா சுகா. ஆ நோம்பி போடுங்க. அதனால் வந்து வீடு வலிக்கிற வேலை இருக்குது, துணியெல்லாம் துவைச்சி போடணும், பெட்ஷீட்டெல்லாம் அலாசி போடணும் நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுனால. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா மீட்டிங் போயிட்டாங்க. அதனால் நான் ஒருத்தி தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னா வேலை செய்ய விட மாட்டாங்க அப்படின்ட்டு எங்கேயோ வெளியில் கிளம்புறாங்களாமா, பார்க்கு பீச்சு எல்லாம் கிளம்புறாங்களாமா. அப்புறம் ட்ரெஸ்ஸு வேறு எடுக்க போகிறாங்களாமா.
ட்ரெஸ்ஸு குச்சி கொடு, அப்புறம் அப்புறம் கூட்டிகிட்டு போவேணான்னு சொல்லிடுவேன் கடைக்கு. குடு
ஒன்று
குடு.
ஒண்ணுமா?
இங்கே பாருங்க, மல்லிகைப்பூ வந்து தலை உருவி விட்டு ஒரு 3 வாரம் தான் இருக்குன்னு நினைக்கிற வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன். உடனே இங்கே பாருங்க மொக்கு வச்சு பூ பிடிச்சிருச்சு. ஆனால் சிறு சிறு மொக்கா போச்சு இந்த டைம். இன்னுமே உருவி விட்டுருந்தா இன்னும் நிறைய பூ பிடிச்சிருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னால் வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துருக்கலாம். ஆனால் இல்லைங்கிறனால இப்போ இது குமிஞ்சு கிடக்குதா உள்ளே. இப்போ தான் வந்து கரை இழுத்துட்டு இருக்கிறேன் வீடு. கரை இழுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு வலிச்சுட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு அப்புறம் குளிச்சுட்டு டைம் 4 மணி ஆயிருன்னு நினைக்கிறேன். இன்னும் சாப்பிடவே இல்லை. ரெண்டு பேர்த்துக்கு சண்டையே தீராது. போது வராங்க ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஏமே ஏமே அப்படின்ட்டு.
நான் தேடுவோம்.
இங்கே பாருங்க கரை இழுத்துட்டு இருக்கிறப்ப தான். இது இன்னும் காயக்கூட இல்லை. காஞ்சதுன்னா இன்னும் நல்லா ஒயிட்டாக தெரியும். காயவே இல்லை. இந்த இங்கே பாருங்க இங்கிலீஷ்காரிய கண்ணாடி நல்லா போடுங்க, கல்லு கீழே விழுந்துற போகுது. கண்ணாடி போட்டால் கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கழட்டி விட்டு அப்படியே சந்தில் பார்த்துட்டு இருக்கிறாங்க இவங்க. இது என்ன ஆனாதுன்னா கெட்டப்பே தலையில கட்டிட்டு இப்படி இங்கிலீஷ்காரிங்களை தோத்துரும். ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று எடுத்து மாட்டிக்கோ, குட்டியா மாட்டிட்டு போ நடந்து.
ஏய் ரெண்டு பேரும் முடிஞ்சிருச்சு போதும்.
கீழே வாடு குச்சிய சுகாஸ், சுகாஸ் கீழே ஓட்டுரு. காலை கழுவு சுகாஸ், காலெல்லாம் கழுவு, சுண்ணாம்பு போ ஓடு. ஆனா நான் செப்பலை மாற்றி போடு நீ ஃபஸ்ட்டு. கண்ணாடி வேற கழுண்டு கீழே விழுகுது. சுற்றிடுவீங்க நல்லா. சிலம்பம் சிலம்பம் கிளாஸ் நடக்குதாமா சுகாஸ்க்கு, டான்ஸ் கிளாஸ் ஆமா, யோகாவாமா, என்னென்னமோ கிளாஸ், கராத்தேவாமா, டெய்லி ஒவ்வொரு கிளாஸ் தான்.
டேய் யாரா தலைப்படி வா
சுகாஸ் செப்பலை மாற்றி போடுவாப்பா.
போலாம் வா.
ஏ கீழே போடுங்கன்னு ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்கிற குச்சிய கீழே போடு. சரி பாய்,
ஏய்
சென்று வென்று வாருங்கள் ஆராதனா. சுகாஸ் சட்டை பெருசாடு கொஞ்சம் சைஸு, சீக்கிரம் பத்தாம போயிரு. இதை விட கொஞ்சம் கீழே இந்த சோடு இந்த சட்டை சைஸ் எடுத்தீங்கன்னாவே போதும்.
வருடம் எடுக்காதடா வேற எடுத்து மேல பெருசு எடுத்துருக்கு.
இந்த சட்டை சைஸ் எடுத்தால் போதும்.
இது வரைக்கும் எடுப்பேன்.
வா
இங்க பா பீடா பீடா.
பாய். அதுக்கு ஒரு பை கூட எடுக்கலையா? வாட்டர் பாட்டில் கையிலேயே வச்சுக்குவியா? சரி சரி, வாட்டர் பாட்டில் எங்கேயாவது போட்டு வந்துடு ஆராதனா, கையில் எடுத்துகிட்டு போய். ஓகே
மாட்டிட்டு பண்ணு.
சுகாஷ் சட்டை இந்த போட்டிருக்கிற சட்டை சைஸ் எடு இல்லைண்ணா. ஆ, அதை விட பெருசாக எடுத்தால் ரொம்ப பெருசாக போயிடும். பாய். பேண்ட்டெல்லாம் பார்த்து எடு, இடுப்பு சைஸ் எல்லாம். அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு பத்தல அப்படிம்ப ரெண்டே நாளில். பாய். ஜிப்பா எடுத்துகிட்டு வந்துடு. பாய். சரி பாய். குறும்பு பண்ணாத. பாய் பாய். ஆ, நீ உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து வந்துரு சுகாஸ். அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்காத, உனக்கு பிடிச்ச மாதிரி எடு. பிடிச்சி உட்காரு நல்லா. அந்த கம்பியவே தான் பிடிக்கும் இந்த பையன். ஷோல்டரில் கை வைக்காது, வண்டி ஓட்டுறவங்கள தொடக்கூட தொடாது. பின்னாடியே தான் தள்ளி ஒரு கிலோமீட்டர் தள்ளி உட்காந்து கம்பி பிடிச்சிக்க வேண்டியது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வரணும். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா ரெடியாக எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க தீனெல்லாம். அவசர அவசரமாக சாப்பிடவே இல்லை இன்றைக்கி. எங்கள் அம்மா கேம்ப் இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டாங்க. தீன் மட்டும் கொண்டு வந்து வச்சுட்டு, இது வந்து மாட்டுக்கு, இங்கே வந்து ஆட்டுக்கு வச்சுட்டு என்னை வந்து பிடிச்சிட்டு வந்து கட்டி தீனை போட்டுற சொல்லிட்டாங்க. நான் இனி வந்து தீனை போட போகும், இதனை ஆடு பிடிக்க போகணும், துணியெல்லாம் துவைக்கணும், வீடு வலிக்கணும். நாளைக்கு கோவிலுக்கு போகிறதுக்காக எல்லாம் சுத்தம் பண்ணுறேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா கோபி போயிட்டேன், இல்லைன்னா நேற்றே வந்து பாதி சுத்தம் பண்ணியிருப்பேன். இப்போ போய் கொஞ்ச நேரம் கரை இழுத்துட்டுட்டும் இந்த சுண்ணாம்பு கரை இழுத்துட்டு அதுக்கப்புறமா வீடு வலிக்கணும். அப்புறம் தான் ஆடு பிடிச்சிட்டு வரணும். ஒவ்வொரு வேலையை செய்கிறேன். இன்றைக்கி அதுதான் விளாக் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வந்து காடு மாதிரி கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சுண்ணாம்பு வந்து கரைச்சி வச்சிட்டேன், தீந்துருச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சமாக அப்படியே முடிஞ்ச அளவுக்கு பாதி பாதி அப்படியே கரை இழுத்துட்டேன். இங்கே பாருங்க, காய காய அப்படியே ஒரு நல்லா பியூர் ஒயிட் ஆகுது பார்த்தீங்களா. இதில் வந்து நீலம் கலக்கலை, நீலம் கலக்காமல் இழுத்தோம்னாவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீலம் கலக்கலை. சரி, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கரை இழுத்து முடிச்சிட்ட அப்புறமா பார்க்கலாம் அடுத்தது என்ன வேலை செய்ய போகிறோன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை சட்னி தான். கொத்தமல்லி எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல 2 கட்டு, அதனால் சட்னி அரைச்சாச்சு. சாப்பாடு, அதுக்கப்புறமா ரசம். சிம்பிளாக முடிச்சாச்சு. இன்றைக்கி வேலை ஓவராக இருக்குது, அதனால் சட்னி ரசம் சாப்பாடு அவ்வளோதான். நீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து மணி 10 ஆக போகுது, இப்போ தான் நான் சாப்பிட்றேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம சூப்பராக இருந்துச்சு. அவங்களாம் சாப்பிட்டாங்க. எங்கள் அம்மா இன்னும் சாப்பிடல, வந்து தான் சாப்பிடுவாங்க, டைம் ஆயிரும். மதிய சாப்பாடு தான் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஸ்கூலுக்கு மீட்டிங் கிளம்பி போகும்போது சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, ஆனால் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேம்புக்கு கிளம்பி போயிட்டாங்க நேரமாகவே. ஸோ சாப்பிடல. ஓகே, நான் சாப்பிட போகிறேன்னு சாப்பிட்டு வேலையை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மாடெல்லாம் கொண்டு வந்து கட்டிட்டேன். கட்டி இப்போ தீன் வச்சாச்சு. இது சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம வந்து தண்ணி வைக்கணும். இந்த புல்லெல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ஓகே, இப்போ பாருங்க, அங்கே ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. அதனால் இங்கே வந்து தான் பசியோடு சாப்பிட்ருக்குது. இதுக்கே மூச்சு வாங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எங்கே வேலை செய்கிறது? அவங்க வந்தோடனே இன்னும் வேலையை முடிக்கலையே அப்படிம்பாங்க. போனோடனே ஒரு மணி நேரம் ஜாலியாக சுற்றிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நாம் அதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படிம்பாங்க. இந்த ஆடு மாடு கூட பிடிச்சி கட்டிட்டு போயிருந்துருக்கலாம், ஆனால் அதை கூட செய்யலை. ஓகே, இது சாப்பிட்டும், நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.